இன்றைக்கி நம்ம Sai Kitchen மணத்தக்காளி வத்தல் குழம்பு தான் பண்ண போகிறோம். நல்ல காரசாரமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூட் பண்ணி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூடயே பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துடலாம். இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை ஆற விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கடாயை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்த்தலாம். இது நல்லா பொரியட்டும். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் இருபது சின்ன வெங்காயம் உரித்து இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துடலாம். வெங்காயமும் பூண்டும் இந்த குழம்புக்கு சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் சேர்க்கணும்னு தேவையில்லை. வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மசாலா தூளையும் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துடலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இந்த அளவுக்கு கொதித்ததும் வறுத்து அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். இந்த ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஆனால் உப்பு. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா திக்காக கொதிச்சு வருது. நம்ம ஊற்றின எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து எதுக்கு சேர்க்குறதுனா காரத்தையும் புளிப்பையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த வத்தலை பொரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வத்தல் பொரிக்கிறதுக்கு ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கும் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெய் சூடானதும் மணத்தக்காளி வத்தல் இப்போ சேர்த்துடலாம். இது நல்லா கழுவி காய வச்சு சுத்தம் பண்ண வத்தல் தான். இந்த எண்ணெயோடு சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ இது எண்ணெயில் வந்து நல்லா பொரியணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுன்னா நல்ல ஒரு வாசனையும் வரும். இப்போ இதை குழம்போட சேர்த்துடலாம். மணத்தக்காளி வத்தல் வந்து குழம்பு பண்ணோம்னா கடைசியாக தான் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா குழம்பு கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஆகிடும். கடைசியாக எண்ணெயில் சேர்த்து பொரித்து போட்டோம்னா கசப்பும் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான மணத்தக்காளி வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாம். சாதத்தில் ஊற்றி வத்தல் அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாய் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.